ஹாய் செல்ல குட்டீஸ், ஜாடிக்கு தேவை மூடி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம் best jode. நம்ம vijay tv சீரியல்களையே எந்த ஜோடியோட பேரிங், அவங்களோட acting, chemistry, love, romance and etcetera etcetera எல்லாமே சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அவங்களுக்கு best jode, சிறந்த ஜோடி 2025 அப்படிங்கிற விருது தரப்போகிறோங்க. கண்டிப்பாக விருதுனாலேயே போட்டி இருக்கும் இல்லையா? ஸோ இதுலேயும் இல்லாமலா? ஸோ இந்த விருதுக்கு போட்டி போட 4 சிறந்த ஜோடிகள் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. அந்த நாமினேஷனில் ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீ நான் காதல் சீரியலோட ராகவ் அபி ஜோடி தான். இவங்களோட அந்த ரொமான்டிக் கலந்த செல்ல சண்டை ஆகட்டும், குறும்புத்தனம், கெமிஸ்ட்ரி அண்ட் love, ரொமான்ஸ் எல்லாமே வந்து பார்க்க வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இவங்களோட பேரிங்க்குமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. அண்ட் இந்த கேட்டகரிக்கு செகண்ட் நாமினேட் ஆகிறவங்க நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட முத்து மீனா. என்னதான் அவங்களோட கல்யாணம் வந்து வேண்டா வெறுப்பாக நடைபெற்றாலுமே இன்னைக்கு நம்ம முத்துவை பார்த்து இப்படி ஒரு நல்ல புருஷன் நம்மளுக்கு கிடைக்க மாட்டாரான்னு பல பெண்களும், மீனா மாதிரியான ஒரு பொறுப்பான குடும்ப குத்து விளக்கு பொண்டாட்டியா நம்மளுக்கு கிடைக்க மாட்டாளான்னு பல பெண்களும் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம முத்து மீனா வந்து ஒரு சிறந்த கணவன் மனைவியா நல்ல ஒரு புரிதலோட ஊடலோட லவ்வோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இந்த பேருக்கும் மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இந்த கேட்டகரிக்கு தேர்ட் நாமினேஸ் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஆகா கல்யாணம் சீரியல்ல இருந்து சூர்யா மகா ஜோடி தான். இவங்களுக்கும் கல்யாணம் அப்படி இப்படின்னு நடந்தாலுமே காலங்கள் கடந்த வாட்டி இன்னைக்கு ஒரு நல்ல புருஷன் பொண்டாட்டியா ஏன் இன்னைக்கு நம்ம பெஸ்ட் ஜோடிக்கும் நம்ம சூர்யா மகா வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்களோட பேரிங்குமே வந்து பார்க்க நல்லா தான் இருக்கும். இந்த கேட்டகரிக்கு ஃபோர்த்து நாமினி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா லாஸ்ட் பட் not least நம்ம மகாநதி சீரியலோட விஜய் காவேரி ஜோடி தாங்க. இந்த ஜோடியோட பேரிங்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்கு. நம்ம விஜயிலிருந்து விஐயும் காவேரியிலிருந்து கேஏவையும் தூக்கி விகா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன்ஸ் பேஜு, பெரிய ஃபேன்ஸ் பேஜே இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இந்த ஜோடியோட பேரிங்க்கு மிகப்பெரிய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. இந்த ஜோடியோட love, romance, fight, breakup, sentiment அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சீனுமே வந்து அட்டகாசமாக இருக்கும். இவங்களோட பேரிங் வந்து நல்லா 10 பொருத்தமும் பக்காவாக அமைஞ்சிருக்கும். ஸோ இவங்களோட பேரிங்கும் பார்க்கும் போது லவ்வபுளாகவும் இருக்கும். நிறைய கப்பல்ஸ்லாம் இவங்கள பார்த்து தான் இம்ப்ரெஷன் ஆகியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்களோட ஆக்டிங் வந்து பார்க்க ரியலிஸ்டிக்காகவும் அந்த சென்டிமெண்ட், அந்த love கலந்த அந்த ஃபீலை வந்து நம்மளுக்கே தரும் அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கோங்களேன். ஸோ இந்த 4 ஜோடி தான் அந்த ஒரு சிறந்த ஜோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வாகியிருக்காங்க. ஸோ இந்த 4 ஜோடியிலிருந்து எந்த ஜோடி வந்து சிறந்த ஜோடி, best jode 2025 அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் தேர்வு செய்ய போகிறீங்க. ஸோ இந்த 4 ஜோடியிலிருந்து உங்களுக்கு யாருக்கு வந்து விருது கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணி நம்ம இப்போ கம்யூனிட்டி டேப்லேயும் வந்து இதோட போலிங் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுலேயும் உங்களுடைய வாக்குகளை பதிவு செஞ்சு அந்த best jode 2025 அப்படிங்கிற விருதை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட ரிசல்ட்டை வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது வரையிலும் காத்திருங்க.